இந்த படம் ஹெலேனான்னு ஒரு பொண்ணுல இருந்து ஆரம்பிக்குது. அவ கடந்த 20 வருஷமா Orbiter 9ன்னு ஒரு விண்கலத்துல ஸ்பேஸ் ஷிப் வாழ்ந்துட்டு இருக்கா. எதுக்குன்னா அந்த விண்கலம் செலஸ்டியல்னு ஒரு கிரகத்துக்கு போயிட்டு இருக்கு. அங்க மனுஷங்க வாழ முடியுமான்னு கண்டுபிடிக்க தான் இந்த பயணம். இப்போ பூமி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. மக்கள் தொகையும் அதிகமா ஆகிட்டே போகுது. அதனால மனுஷங்க வாழ்றதுக்கு புது கிரகங்களை தேடிட்டு இருக்காங்க. உண்மையில ஹெலேனாவை 20 வருஷத்துக்கு முன்னாடி அவ அம்மா அப்பா தான் அந்த விண்கலத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவ அவங்க கூட தான் வளர்ந்தா. செலஸ்டியல் கிரகத்துக்கு போய் சேர 40 வருஷம் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். சரியா 20 வருஷம் கழிச்சு ஒரு நாள் அவங்க ஸ்பேஸ் ஷிப்ல திடீர்னு ஒரு கோளாறு வருது. ஆக்சிஜன் ரொம்ப வேகமா லீக் ஆக ஆரம்பிக்குது. இதனால 3 பேருமே செத்து போக வாய்ப்பு இருக்கு. அந்த மிஷனும் முடியாம போயிடும்னு பயம் வருது. அந்த மிஷனை காப்பாத்துறதுக்கும் தங்க பொண்ணை காப்பாத்துறதுக்கும் ஹெலேனாவோட பேரண்ட்ஸ் ஒரு பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அவங்க 2 பேரும் ஸ்பேஸ் ஷிப்ல இருந்து வெளியே ஸ்பேஸ்ல குதிச்சு தங்க உயிரை விட்டுடுறாங்க. அப்போதான் மிச்சம் இருக்கிற ஆக்சிஜன் பொண்ணுக்கு போதுமாயிருக்கும். அவ அந்த கிரகத்துக்கு போய் சேருவான்னு நம்புறாங்க. இது நடந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஹெலேனா இப்போ தனியாதான் அந்த ஸ்பேஸ் ஷிப்ல இருக்கா. ஆனாலும் அவ அந்த கிரகத்துக்கு போய் சேர்றதுக்கு தேவையான ஆக்சிஜன் இன்னும் அந்த ஷிப்ல இல்ல. ஸ்பேஸ் கண்ட்ரோல்ல இருந்து ஹெலேனா கிட்ட சொல்றாங்க, ஸ்பேஸ்ல நிறைய ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் கட்டியிருக்கோம், அங்கிருந்து யாராச்சும் உனக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க, நீ கவலைப்படாதன்னு. அதனால ஹெலேனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கா. ஒரு நாள் அவ வேலைய பார்த்துட்டு இருக்கும்போது அவ ஸ்பேஸ் ஷிப்ல ரொம்ப பலமா ஒரு அதிர்வு வருது. இப்படி ஒரு விஷயம் இதுவரைக்கும் நடந்ததே இல்ல. அவ கண்ட்ரோல் பேனலா போய் பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்பேஸ் கிராஃப்ட் அவ ஸ்பேஸ் ஷிப் கூட அட்டாச் ஆகிறது தெரியுது. கொஞ்ச நேரத்துல அலெக்ஸ்னு ஒரு ஸ்பேஸ் என்ஜினியர் ஹெலேனாவோட ஸ்பேஸ் ஷிப்குள்ள வர்றான். அவனை பார்த்ததும் ஹெலேனாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவ அம்மா அப்பாவை தவிர அவ வேற ஒரு 3வது ஆளை பார்த்ததே இல்லை. அலெக்ஸ் அவன் கூட ஒரு சின்ன ரோபாட்டையும் கூட்டிட்டு வர்றான். அவன் ஹெலேனா கிட்ட சொல்றான், என்கிட்ட வெறும் 50 மணி நேரம் தான் இருக்கு. அந்த 50 மணி நேரத்துக்குள்ள உன் ஸ்பேஸ் ஷிப்போட ஆக்சிஜன் டேங்கா நான் சரி பண்ணணும். அலெக்ஸ் வேலையை ஆரம்பிக்கிறான். ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் ஹெலேனா அவனை டின்னருக்கு கூப்பிடுறா. அலெக்ஸுக்கு அவ கூட சாப்பிட இஷ்டம் இல்ல. ஆனா அப்புறம் சரின்னு ஒத்துக்கிறான். ராத்திரி அலெக்ஸ் அந்த ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ள தூங்குறதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறான். ஹெலேனா அவனையே பார்த்துட்டு இருக்கா. ஹெலேனா மனசுல ஒரு உணர்வு உருவாக ஆரம்பிக்குது. அந்த ராத்திரி அவங்க 2 பேரும் ஒன்னா இருக்காங்க. காலையில ஹெலேனா எழுந்திருக்கும் போது அந்த நாள் அவ வாழ்க்கையிலே ரொம்ப வித்தியாசமான நாளா இருக்கு. அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவ ஆசையா அலெக்ஸ் கிட்ட போறா. ஆனா அலெக்ஸ் அவகிட்ட எதுவுமே பேசாம, என் வேலை முடிஞ்சிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்றான். ஹெலேனாவோட சந்தோஷம் ஒரே நொடியில உடஞ்சிடுச்சு. அலெக்ஸ் ஒரு குட் பை கூட சொல்லாம போனது ஹெலேனாவுக்கு இன்னும் கோபத்தை வர வைக்குது. ஸ்பேஸ்ஷிப்பை விட்டு வெளியே போனதும் அலெக்ஸ் ஒரு ஹால்வேல நடந்து போறான். அவன் மேல போக போக கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது.
அலெக்ஸ் ஸ்பேஸ்ல இல்ல, அவன் பூமியில தான் இருக்கான். ஹெலேனா 20 வருஷமா வாழ்ந்த Orbiter 9 ஒரு ஸ்பேஸ் ஷிப்பே இல்ல. அது உண்மையில பூமியில இருக்கிற ஒரு பங்கர். அங்க ஹெலேனாவை வச்சு ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அலெக்ஸ் வெளியே வந்த உடனே அது ஒரு பெரிய ஃபெசிலிட்டின்னு தெரியுது. சுத்தி மிலிட்ரி ஆளுங்க கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியில ப்ராஜெக்ட் ஆர்பிட்டர்னு ஒரு போர்டும் வச்சிருக்கு. அலெக்ஸ் போய் அவன் பாஸ பாக்குறான். அவர்தான் அந்த ப்ராஜெக்டோட தலைவர். அப்போதான் அந்த ப்ராஜெக்ட் பத்தின டீடைல்ஸ் தெரியுது. மொத்தமா 10 ஆர்பிட்டர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்குள்ள ஹெலேனா மாதிரி ஆளுங்களை வச்சு அவங்களுக்கு தெரியாமையே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே அவங்கள செலஸ்டியல் கிரகத்துக்கு அனுப்புனா அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். அலெக்ஸ் அவன் பாஸ் கிட்ட எக்ஸ்பெரிமெண்ட் நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றான். ஆனா உண்மையே தெரியாம இருக்கிற அந்த 10 பேருக்கு இது அநியாயம் இல்லையா? அவங்க வாழ்க்கையே அந்த பங்கருக்குள்ள வீணா போகுதேன்னு கேட்கிறான். அதுக்கு அந்த பாஸ், ரிலாக்ஸ் அலெக்ஸ், அந்த 10 பேரோட தியாகம் மனித குலத்துக்காக தான். இன்னும் 20 வருஷத்துல இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆனா நாமளே முதல் ஸ்பேஸ் ஷிப்பை அனுப்புவோம். அங்க மனுஷங்க ஒரு புது உலகத்தை உருவாக்குவாங்க. நாம ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு அலெக்ஸ் வீட்டுக்கு கிளம்புறான். வீட்டுக்கு போன அப்புறம் ரேடியோல ஒரு நியூஸ் வருது. செலஸ்டியல் கிரகத்துக்கு போன முதல் ஸ்பேஸ் கிராஃப்ட் அழிஞ்சு இன்னைக்கு 5 வருஷம் ஆகுது. அது அலெக்ஸ் சூப்பர்வைஸ் பண்ண முதல் ஸ்பேஸ் கிராஃப்ட். லான்ச் பண்ணும்போதே அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் முழுசா வெடிச்சு உள்ள இருந்த எல்லா க்ரூவும் சயின்டிஸ்ட்ஸும் செத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வேற எந்த ஸ்பேஸ் கிராஃப்டும் அனுப்பல. அந்த விபத்துக்கு அப்புறம் அலெக்ஸ் ரொம்ப டிப்ரெஷன்ல போயிடான். இப்பவும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்த அப்புறம் அலெக்ஸுக்கு ஹெலேனாவோட ஞாபகம் வருது. அவன் ரோபாட் கிட்ட சொல்லி ஹெலேனாவோட ரெக்கார்டட் ஃபுட்டேஜா போட்டு பார்க்கறான். ஹெலேனாவோட வாழ்க்கை இப்படி வீணா போகுதேன்னு அவனுக்கு குற்ற உணர்ச்சி அதிகமா ஆகுது. ரொம்ப டிஸ்டர்ப் ஆன உடனே அவன் அவனோட சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போறான். இதுவரைக்கும் அவன் அந்த சைக்கியாட்ரிஸ்டா நேர்ல பார்த்ததே இல்ல. ஒரு ஸ்கிரீன் மூலமா தான் பேசுவாங்க. அலெக்ஸ் அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றான். சயின்டிஸ்ட்ஸ் 10 பேர் லேப்ராட் மாதிரி யூஸ் பண்றாங்களே, எனக்கு அவங்கள நினைச்சா கவலையா இருக்குன்னு. செஷன் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஹெலேனாவோட போட்டோஸை பார்க்கறான். அவனுக்கு ஹெலேனாவோட ஞாபகம் தாங்க முடியாம திரும்ப அவ பங்கருக்கே போகணும்னு முடிவு பண்றான். உள்ள ஹெலேனாவோட ஸ்பேஸ் ஷிப்குள்ள அதிர்வு வருது. அவ ஏஐ சிஸ்டம் சொல்லுது இன்னொரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அட்டாச் ஆகுதுன்னு. அவ ரொம்ப ஷாக் ஆகுறா. அவ தான் யாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடலையே. கொஞ்ச நேரத்துல அலெக்ஸ் உள்ள வர்றான். அவன் ஸ்பேஸ் சூட் போடாம வந்ததை பார்த்து ஹெலேனா இன்னும் ஷாக் ஆகுறா. அலெக்ஸ் அவகிட்ட உண்மைய சொல்றான். நீ ஸ்பேஸ்ல இல்ல, நீ இப்போ இருக்கிறது பூமியில. இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்கிற இடம். இங்கிருந்து வெளியே வரணும்னா இப்பவே என் கூட வா. ஹெலேனாவுக்கு அவன் சொல்றத நம்ப முடியல. அவளால 20 வருஷமா நான் இங்க இருக்கேன்னு நினைக்கிறா. அலெக்ஸ் அங்க பொருத்தி இருந்த கேமராஸா எடுத்து ஹெலேனா கிட்ட காட்டுறான்.
உன்னை சின்ன வயசுல இருந்தே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னை மானிட்டர் பண்றாங்க, உன் பிஹேவியரா உன் உடம்பா எல்லாத்தையுமே நோட் பண்றாங்கன்னு சொல்றான். பேசிட்டே கண்ட்ரோல் பேனல் கிட்ட போய் ஹெலேனாவோட பழைய சிசிடிவி ஃபுட்டேஜா லைவ் ஃபுட்டேஜ் கூட மர்ஜ் பண்ணிடுறான். அப்போதான் அவ வெளியே போனது யாருக்கும் சந்தேகம் வராது. அவன் ரோபாட்டா அங்க விட்டுட்டு ஹெலேனாவோட மூவ்மெண்ட்ஸை ட்ரேஸ் பண்ற மாதிரி செட் பண்ணிடுறான். அப்புறமா அலெக்ஸ் ஹெலேனாவை அந்த பங்கர்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வர்றான். வெளிச்சத்தை முதல் தடவை பார்க்கறதுனால ஹெலேனாவோட ஹார்ட் ரேட் ரொம்ப வேகமா அடிக்குது. சுத்தி இருக்கிறத பார்த்து அவ ரொம்ப அதிர்ச்சி ஆகுறா. எல்லாமே பொய் மாதிரி அவ ஃபீல் பண்றா. ஹெலேனாவை எப்படியும் வெளியே கொண்டு போறது ஈஸி இல்லைன்னு அலெக்ஸுக்கு தெரியும். அதனால ஒரு பெட்டிக்குள்ள ஹெலேனாவை வச்சு அவ உடம்பு ட்ராக் ஆகாத மாதிரி பார்த்துக்கிட்டு அவன் கார்ல வச்சு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறான். வீட்டுக்கு வந்த அப்புறம் அலெக்ஸ் எல்லா உண்மையையும் சொல்றான். நான் ஒரு சயின்டிஸ்ட், இந்த ப்ராஜெக்ட்ல நான் ஒரு பெரிய ஆளு. அன்னைக்கு நான் ஆக்சிஜன் டேங்கை சரி பண்ண வரல, ஏஐ சிஸ்டமை செக் பண்ண தான் வந்தேன். அப்புறம் அலெக்ஸ் சொல்றான், உன் அம்மா அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. இதை கேட்டதும் ஹெலேனா ரொம்ப ஷாக் ஆகி அவங்கள பார்க்கணும்னு கேக்குறா. அதுக்கு அலெக்ஸ், அந்த தப்ப பண்ணிடாத, உன்னை விட அவங்க வாழ்க்கை முழுக்க அர்ப்பணிச்ச அந்த ப்ராஜெக்ட் தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்களும் மிலிட்டரிக்கும் நம்ம ஏஜென்சிக்கும் தான் வேலை செய்யறாங்க. நீ அவங்க கிட்ட போனா அவங்க திரும்ப உன்னை இங்கேயே ஒப்படைச்சிடுவாங்கன்னு சொல்றான். ஹெலேனா அலெக்ஸோட வீட்டை சுத்தி பார்க்கறா. எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்க்கறா. கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதுதான் ஹெலேனாவோட வாழ்க்கையில முதல் மழை. அவ ரொம்ப சந்தோஷமா அதை அனுபவிக்கிறா. அடுத்த நாள் அலெக்ஸ் அவன் சைக்கியாட்ரிஸ்டா பார்க்க போறான். நான் ஹெலேனாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவ வெளியே கொண்டு வந்துட்டேன்னு சொல்றான். அதை கேட்டதும் அந்த சைக்கியாட்ரிஸ்ட் அவன் தைரியத்தை பாராட்டி முதல் முறையா அவன் கிட்ட நேர்ல வந்து அவ கார்டை கொடுத்து எப்போவாச்சும் என் உதவி தேவைப்பட்டா எனக்கு கால் பண்ணுன்னு சொல்றாங்க. வீட்டுக்கு திரும்பி வந்த அலெக்ஸ் ஹெலேனா அவன் கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறத பாக்குறான். அவன் ஹெலேனா கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றான். இங்க இருந்து தான் அந்த 10 ஆர்பிட்டர்ஸ்குள்ள இருக்க ஆளுங்களை மானிட்டர் பண்றேன்னு சொல்றான். அவங்க எல்லாரும் ஸ்பேஸ்ல போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில அவங்கள வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெட்ரூம் பாத்ரூம் தவிர அந்த ஆர்பிட்டர் முழுக்க கேமரா வச்சிருக்குன்னு சொல்றான். அதை கேட்ட ஹெலேனா பயந்து, என்ன இப்போ பார்க்கலனா நான் இங்க இல்லைன்னு அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிடுமேன்னு சொல்றா. அதுக்கு அலெக்ஸ், நான் உன் ரெக்கார்டட் ஃபுட்டேஜா லைவ் ஃபுட்டேஜ் கூட மர்ஜ் பண்ணிட்டேன், அதனால யாருக்கும் சந்தேகம் வராதுன்னு சொல்றான். அலெக்ஸ் இன்னொரு முக்கியமான உண்மையையும் சொல்றான். அந்த ஆர்பிட்டர்ஸ்ல இருந்து யாருமே உயிரோட வெளியே வர முடியாது. இன்னும் 20 வருஷம் கழிச்சு அவங்க டைம் முடியும் போது சிஸ்டம் ப்ராப்ளம்னால நீங்க வழி மாறி போயிட்டீங்க, செலஸ்டியல் கிரகத்துக்கு போக இன்னும் 20 வருஷம் ஆகும்னு சொல்லி அந்த நேரத்துல தான் உண்மையாவே அந்த ஆர்பிட்டர்ஸை ஸ்பேஸ்க்கு அனுப்புவாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை முழுக்க அந்த ஆர்பிட்டர்ஸ்குள்ள தான் இருப்பாங்க. அலெக்ஸ் சொல்றான், பாரு, நான் உன்னை வெளியே கொண்டு வந்துட்டேன். அன்னைக்கு ராத்திரி அலெக்ஸ் ஹெலேனா ஒரு நைட் கிளப்புக்கு கூட்டிட்டு போய் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றான்.
எல்லாரும் ஹெலேனா யாரு, எங்க இருந்து வந்தான்னு கேட்கும்போது அலெக்ஸ் பேசாம பேச்ச மாத்திடுறான். கொஞ்ச நாள் போகுது. அலெக்ஸ் ஹெலேனா உடம்புல சில மார்க்ஸ் இருக்கிறத பாக்குறான். பயந்து போய் அவனோட டாக்டர் ஃப்ரெண்டு கிட்ட கூட்டிட்டு போறான். அவர் செக் பண்ணிட்டு சொல்றாரு, ஆச்சரியமா இருக்கு, ஹெலேனாவோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, அவ வெயில்லையே போன மாதிரி தெரியலன்னு. டாக்டருக்கு ஏதோ தப்பா படுது. அதனால அலெக்ஸ் எதையும் மறைக்காம ஹெலேனாவை ஆர்பிட்டர்ல இருந்து காப்பாத்தி கொண்டு வந்ததை சொல்றான். ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. அடுத்த நாள் அலெக்ஸ் வீட்ல இல்லாதப்போ ஹெலேனா அவன் ஆபீஸ்க்கு போறா. அங்க எல்லா ஆர்பிட்டர்ஸ் பத்தின ஃபைலும் இருக்கு. அவ ஃபைலா செக் பண்ணும்போது ஒரு அதிர்ச்சியான உண்மையை தெரிஞ்சுக்கிறா. அவ ஒரு சாதாரண மனுஷி இல்ல, அவ ஒரு குளோன். அலெக்ஸ் இந்த உண்மையை அவகிட்ட இருந்து மறைச்சிருக்கான். அவ ரொம்ப உடஞ்சு போறா. அந்த ஃபைலிலேயே ஹெலேனாவோட பேரண்ட்ஸோட அட்ரஸும் இருக்கு. அவங்கள பார்க்கணும்னு முடிவு பண்ணி ஹெலேனா தனியா அலெக்ஸ் வீட்டை விட்டு கிளம்புறா. அலெக்ஸ் வீட்டுக்கு வந்து ஹெலேனாவை தேடுறான். அவள் காணோம்னு தெரிஞ்சதும் அவன் ஆபீஸ்க்கு போய் பார்க்கறான். அவ ஃபைல் ஓப்பன்ல இருக்கிறத பார்த்து ஹெலேனா அவ பேரண்ட்ஸை பார்க்க போயிட்டான்னு புரிஞ்சுக்கிறான். ஹெலேனா அவ பேரண்ட்ஸை பார்த்து என்ன ஆர்பிட்டருக்குள்ள விட்டுட்டீங்களேன்னு கோமா கேட்கிறா. அவ ஒரு மனுஷியாவே ஃபீல் பண்ணலன்னு ரொம்ப வேதனைப்படுறா. அதுக்கு அவ அம்மா, பாரு, நீ ஒரு சாதாரண குழந்தையா இல்லைனாலும் நீ மனுஷங்களோட ஜீன்ஸ்ல இருந்து தான் உருவான. நான் தான் உன்னை 9 மாசம் என் வயிற்றுல சுமந்தேன் சொல்றாங்க. பேசிட்டு இருக்கும்போதே ஹெலேனாவோட அப்பா அவள் ஒரு ரெயிலிங்ல கட்டி போட்டு அத்தாரிட்டிஸ்க்கு கால் பண்ணி வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்றார். அலெக்ஸ் சொன்னது சரிதான்னு ஹெலேனாவுக்கு புரியுது. அவங்கள விட அவங்க ப்ராஜெக்ட் தான் அவங்க பேரண்ட்ஸுக்கு முக்கியம். ஆனா ஹெலேனாவோட அம்மாவுக்கு இன்னும் அவ மேல பாசம் இருக்கு. அவ அவங்க கணவன் தலையில எதையோ வச்சு அடிச்சு மயக்கமாக்கிட்டு அத்தாரிட்டிஸ் வர்றதுக்கு முன்னாடி ஹெலேனாவை கூட்டிட்டு ஓடி போயிடுறாங்க. கொஞ்ச தூரம் ஓடின அப்புறம் ஹெலேனா அவள் தேடிட்டு இருந்த அலெக்ஸ பாக்குறா. ஹெலேனா அவன்கிட்ட பேச விரும்பல. ஏன்னா அவனும் அவகிட்ட உண்மையை மறைச்சிருக்கான். அலெக்ஸ்க்கும் எதுவும் சொல்ல வார்த்தை இல்ல. அவன் ஹெலேனாவை கட்டி பிடிச்சிக்கிறான். ஹெலேனா ஆர்பிட்டர்ல இருந்து தப்பிச்சிட்டான்னு இப்ப அத்தாரிட்டிஸ்க்கு தெரிஞ்சிடுச்சு. அங்க பெரிய பேனிக் ஆகுது. அத்தாரிட்டிஸ் ஹெலேனாவை கொல்ல முடிவு பண்றாங்க. ஏன்னா அவங்க ப்ராஜெக்ட் ரகசியமா இருக்கணும். அலெக்ஸுக்கு தெரியும் அத்தாரிட்டிஸ் சீக்கிரம் அவன் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு. அதனால அவன் ஹெலேனாவை அவனோட சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போறான். அந்த சைக்கியாட்ரிஸ்ட் அவள் மறைச்சு வைக்க ஒத்துக்கிறாங்க. ஹெலேனாவையும் அலெக்ஸையும் தேடி மிலிட்ரி சோல்ஜர்ஸ் எல்லா இடத்துலயும் போறாங்க. அவங்க சைக்கியாட்ரிஸ்ட் வீட்டுக்கும் வராங்க. அவங்கள பார்த்ததும் சைக்கியாட்ரிஸ்ட் பயந்துடுறாங்க. அதை வச்சு அவங்க தான் இவங்கள மறைச்சு வச்சிருக்காங்கன்னு மிலிட்ரி ஆளுங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த நேரத்துல ஹெலேனாவும் அலெக்ஸும் அந்த சைக்கியாட்ரிஸ்ட் பேசுற ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. அவங்களால அந்த மிலிட்ரி ஆளுங்களை பார்க்க முடியுது. சைக்கியாட்ரிஸ்ட் உண்மையை சொல்லலன்னு அவங்க அவளை ஷூட் பண்ணிடுறாங்க.
கண் முன்னாடி ஒரு கொலைய பார்த்த ஹெலேனா அலறா. அவங்க அங்க மாட்டிக்கிறாங்க. யாரும் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்ல இருந்து தப்பிச்சு மேல ஓடுறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் ஹெலேனா நின்னுடுறா. எவ்வளோ ஓடுனாலும் அத்தாரிட்டிஸ் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு அவ தெரிஞ்சுக்கிறா. அதனால அவ அலெக்ஸாச்சும் தப்பிக்கணும்னு சரண்டர் ஆகுறா. ராத்திரி அலெக்ஸ் அந்த அழிஞ்சு போன நைட் கிளப்புக்கு வர்றான். அங்க அவனோட டாக்டர் ஃப்ரெண்ட பாக்குறான். டாக்டர் சொல்றார், என்னையும் உன் கம்பெனி ஆளுங்க அடிச்சு துவைச்சிட்டாங்க. அப்புறம் டாக்டர் இன்னொன்னு ஆச்சரியமான விஷயத்த சொல்றாரு. நான் ஹெலேனாவுக்கு நிறைய டெஸ்ட் எடுத்தேன். அதோட ரிப்போர்ட்ல தெரியுது, ஹெலேனாவால பூமியோட என்வாயர்மெண்ட்ல உயிர் வாழ முடியாது. அவ உயிர் வாழணும்னா அவ திரும்ப அந்த ஆர்பிட்டருக்குள்ள தான் போகணும். இதை யோசிச்சு பார்த்த அலெக்ஸுக்கு ஒரு புது ஐடியா வருது. உடனே அவன் கம்பெனிக்கு போறான். அங்க அத்தாரிட்டிஸ் ஹெலேனாவுக்கு மரண தண்டனை கொடுக்க ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஹெலேனாவை கொல்றதுக்கு முன்னாடி அலெக்ஸ் உள்ள போய் அவன் பாஸ் கிட்ட சொல்றான், நான் சொல்றதை கேளுங்க, ஹெலேனா பிரெக்னண்டா இருக்கா, அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா. ஹெலேனாவால பூமியில உயிர் வாழ முடியாது. அவ உயிரோட இருக்கணும்னா அவ ஆர்பிட்டல் 9க்குள்ள தான் போகணும். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உங்க ரகசியம் காப்பாத்தப்படும், உங்க மிஷனும் நடக்கும், எனக்கும் ஹெலேனாக்கும் ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். நானும் ஹெலேனாவும் அந்த ஆர்பிட்டல் 9க்குள்ள வாழ்றோம். எங்க குழந்தைய அங்க வளர்ப்போம். நேரம் வரும்போது ஸ்பேஸ்க்கு கூட போறோம். இதை விட அந்த பாஸ்க்கு வேற என்ன வேணும்? அவர் அலெக்ஸ் சொன்னதுக்கு ஒத்துக்கிறாரு. கடைசியில ஹெலேனாவோட உயிர் காப்பாத்தப்படுது. அவங்க ரெண்டு பேரையும் ஆர்பிட்டல் 9க்குள்ள அனுப்பிடுறாங்க. காலம் போகுது. 20 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சீன் காட்டுறாங்க. அந்த பாஸ்க்கு வயசாயிடுச்சு. இப்போ அந்த ஆர்பிட்டர்ஸா உண்மையாவே ஸ்பேஸ்க்கு அனுப்புற நேரம் வந்துடுச்சு. அவர் ஆர்பிட்டல் 9க்கு வெளியே நின்னுட்டு இருக்கார். அப்போ அந்த பங்கர்ல இருந்து ஒரு சின்ன பொண்ணு வெளியே வரா. அந்த பொண்ணு ஹெலேனாக்கும் அலெக்ஸ்க்கும் பிறந்த பொண்ணு. ஒரு பெரிய சத்தம் கேட்டதும் அந்த பொண்ணு வானத்தை பாக்குறா. அப்போதான் தெரியுது, ஆர்பிட்டல் 9 இப்போ ஸ்பேஸ்க்கு கிளம்பிடுச்சு. அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. எல்லா ஆர்பிட்டர்ஸும் இப்போ செலஸ்டியல் கிரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இது அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இதோட இந்த படம் முடியுது.